இன்று வந்து மதுரையில் நடக்கக்கூடிய இந்த மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்புடைய இந்த மாபெரும் போராட்டத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மிகச் சிறப்பான ஏற்பாடு. அனைத்து ஜனநாயக சக்திகள், அம்பேத்கரிய, மார்க்சிய, பெரியாரிய சக்திகள், அதுக்கடுத்து நாடு நல்லா இருக்கணும், மக்கள் அமைதியா வாழணும், மத நல்லிணக்கத்தோட எல்லாரும் ஒற்றுமையா வாழணும், ஜாதி மத இன மொழி கடந்த சமத்துவ சமதர்ம சமுதாயத்தை படைக்கணும்ன்ற நோக்கத்தோட இன்று மதுரை மக்கள் மத நல்லிணக்க கூட்டமைப்பு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மிகச்சிறந்த ஒரு கூட்டம், மிகச்சிறந்த ஒரு போராட்டம், மிகச்சிறந்த ஒரு மத நல்லிணக்க பேரணி, ஒரு அமைதி பேரணி, போராட்டம் கூட சொல்லக்கூடாது. அப்போ வந்து இதுதான் வந்து மதுரைக்கு தேவை. மதுரை மக்கள் வந்து ஜாதி மத இன மொழி பேதம் கடந்து ஜாதி எல்லாம் மத எல்லாத்தையும் மறந்து ஒற்றுமையா சமத்துவமா வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த அமைதி காக்கப்பட வேண்டும் என்பதுதான் வந்து இந்த பேரணியுடைய, இந்த மத நல்லிணக்க பேரணியுடைய குறிக்கோள், நோக்கம். இதை மதுரை மக்களும் இதைத்தான் விரும்புறாங்க. மதுரையில் இருக்கக்கூடிய அரசியல் ஜனநாயக சக்திகளும் இதை தான் விரும்புகிறோம். இதை வந்து கண்டிப்பாக நாம் பாதுகாக்க வேண்டும். இந்த திருப்பரங்குன்றத்தை வைத்து பாசிச பாஜக rss சங்கி சனாதன சங் பரிவார் கும்பல் செய்யக்கூடிய அந்த சாதி வெறி மதவெறி அரசியல் சதியை மதுரை மக்கள் முறியடிப்பார்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திருப்பரங்குன்றத்தை இவங்க ஒரு இன்னொரு அயோத்தி மாதிரி மாத்த பாக்குறாங்க. அதை மதுரை மக்கள் விட மாட்டாங்க. இது இதுதான் உண்மை.
இப்ப திருப்பரங்குன்றத்துல பிரச்சனையை கிளப்புறதே வந்து திமுக மட்டும் திமுக கூட்டணி கட்சின்னு தானே சொல்றாங்க, அதை எப்படி பார்க்கலாம்?
திமுகவும் இந்தியா கூட்டணியும் தான் மதுரையை, மதுரையுடைய மத நல்லிணக்கத்தை, மதுரை மக்கள் அமைதியா வாழக்கூடிய அந்த சூழலை வந்து பாதுகாக்குது. இதுதான் உண்மை. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு திமுக ஆட்சி வந்து சிறப்பா கையாண்டிருக்கு திருப்பரங்குன்ற விஷயத்த. இவங்க கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா கூட கலவரம் பண்ணியிருப்பாங்க, ரத்தாறு ஓடி இருக்கும் திருப்பரங்குன்றம். அது தவிர்க்கப்பட்டிருக்கு. அதற்கு காரணம் வந்து வழக்கறிஞர் vanchinathan தோழரா இருக்கட்டும், ஹென்றி டிபன் தோழரா இருக்கட்டும், மிதா பாண்டியன் தோழரா இருக்கட்டும், வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் தோழரா இருக்கட்டும், இவர்கள் அனைவருடைய சட்ட போராட்டமும் அந்த மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு இருக்கு பாருங்க, அவர்கள் மதுரையிலிருந்து செயல்படக்கூடிய ஒரு ஜனநாயக ரீதியான நகர்வுகளும் தான் இன்னைக்கு மதுரையை பாதுகாத்திருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நாங்க ஏன் டெல்லியில இருந்து கிளம்பி வர்றோம், சென்னையில இருந்து எது கிளம்பி வர்றோம்? இந்த மதுரை மத நல்லிணக்க பேரணியில, அமைதி பேரணியில மதுரையில கலந்துக்கிறதுக்கு, ராஜா முத்தையா இருந்து காந்தி மியூசியம் நடந்த பேரணிக்கு கலந்துக்க நான் ஏன் இவ்வளவு தூரம் கடை வர்றேன்னா, இவர்களால் தான் மதுரை காக்கப்படுகிறது. இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக ஊடகங்கள் இவர்களால் தான் மதுரை காக்கப்படுகிறது. அப்ப இது வந்து இந்த இதை தகர்ப்பதற்கு சங் பரிவார்கள், rss, bjp, சங்கி கும்பல் முயற்சிகள் செய்து கொண்டே தான் இருப்பார்கள். அவர்கள் ஓய மாட்டார்கள். ஏன்னா வந்து எல்லா ஊர்லையும் நீங்க நல்லா பாருங்க, ராம ஜென்ம பூமி கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்லேயே வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட் மேஜிஸ்ட்ரேட் வச்சு தான் மூவ் பண்றான். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அந்த மிஷினரி இருக்குல்ல, எக்ஸிக்யூட்டிவ் மிஷினரி வச்சு தான் மூவ் பண்றான். நேரு பிறப்பிக்கிறார் ஆர்டர், அங்க வந்து இந்த மாதிரி வந்து நீங்க இந்த மாதிரி வந்து விஷயங்களை செய்யக்கூடாது, அந்த பாபர் மசூதி கிட்ட அந்த ராமர் சிலையை வைக்கக்கூடாதுன்றாரு. அந்த ஆர்டரை மதிக்கல, பிரதமர் ஆர்டரே மதிக்காம வந்து என்ன சொல்றதா அத்துமீறி தான் உள்ள நுழையிறாங்க. ஒரு சிலையை வைக்கிறாங்க பாபர் மசூதி வாசல்ல. திரும்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ராஜீவ்காந்தி என்ன பண்ணாரு, முன்னாள் பிரதமர், அவர் வந்து சில சில பிழைகள் செய்தார். என்னன்னா திறந்து விட்டாங்க, போய் பூஜை பண்ணுங்கன்னு. அப்படியே இவங்க என்ன பண்றாங்க, தொண்ணூத்தி ரெண்டுல என்ன பண்ணாங்க, டிசம்பர் ஆறாம் தேதி பெரிய கலவரம் நடத்தி ரத யாத்திரை ரத்தாறு ஓட விட்டு மத கலவரம் பண்ணி பல முஸ்லீம்கள் பொருட்களை சேதமாக்கி பல முஸ்லீம்கள் உயிர்கள் காவு கொடுக்கப்பட்டு இந்துத்துவ மதவெறி அரசியல் நிலைநிறுத்தப்படுது இந்திய அரசியல் களத்துல. அப்படிதான் வர்றாங்க இவங்க. ஜனசங்க, ஜனசா, பாரதிய ஜனதா கட்சி, rss இப்படி வளர்ந்து வர்றாங்க. அதே ஃபார்முலா அப்படியே நீங்க எடுத்துக்கோங்க. என்ன நடந்ததோ அயோத்தியா ராம ஜென்ம பூமியில தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல எண்பத்தி ஆறுகள்ல தொண்ணூத்தி ரெண்டுல அதே ஃபார்முலா மதுரையில அப்ளை பண்ண பாக்குறாங்க. இதுதான் உண்மை. இன்னைக்கு மதுரையில ஜனநாயக சக்திகள், திராவிட இயக்கங்கள், அம்பேத்கர் பெரியாரிய மார்க்சிய கருத்தில் உடையவர்கள், திமுக அரசு, இந்தியா கூட்டணி தலைவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியா இருக்கட்டும், அனைத்து ஜனநாயக சக்திகளும் நம்ம வந்து விழிப்போடு மதுரையில் களப்பணி ஆற்றுவதால் தான் தடுக்க முடிஞ்சுது. நீங்க தயவுசெய்து நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்துக்களுக்கு நம்ம எதிரி கிடையாது, இந்துத்துவாக்கு தான் நம்ம எதிரி, இந்து மத வெறிக்கு தான் நம்ம எதிரி. சங்கி கும்பலுக்கும் ஜாதி வெறி கும்பலுக்கும் பார்ப்பனிய கும்பலுக்கும் பாசிச கும்பலுக்கும் மோடி amitshah கும்பல் தான் நம்ம எதிரி. நம்ம வந்து இந்துக்களுக்கு எதிரி கிடையாது. இதே திருப்பரங்குன்றம் கோயில்ல யார் கும்பாபிஷேகம் நடத்தினா சொல்லுங்க? நீங்க கும்பாபிஷேகம் பிரம்மாண்டம் நடத்தினது யாரு? திமுக அரசு தான் நடத்துச்சு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின், சேகர்பாபு தான் நடத்தி வச்சாங்க. அப்ப அப்ப நீங்க என்ன இந்து விரோதியா திமுக அரசு? இது அனைத்துமே பொய். என்னைய பொறுத்தவரை மதுரை மக்களும் தமிழக மக்களும் விழித்துக் கொள்ள வேண்டும். யார் உண்மையிலேயே இந்துக்களுக்கு பாதுகாவலர்கள்? உச்சிப்பிள்ளையார்குள்ள தீபம் ஏத்துனாங்கல்ல, அதுதான் உண்மையான தீபம். ஆகம விதிப்படி நூறு ஆண்டுகளா பின்பற்றப்படுது. அது வந்து அளவைக்கல், ஆங்கிலேயர்கள் நிறுவிய அளவைக்கல். திருப்பரங்குன்றத்தில் ஏ கே போஸோட புத்தகத்தை எடுத்து படிச்சு பாருங்க திருப்பரங்குன்றம் மேட்டர்ல. அப்ப அந்த அளவைக்கல்ல ஏன் தீபத்தை பாக்குறான்? இது வந்து ஆன்மீக தீபம் திமுக ஏற்றியது உச்சிப்பிள்ளையார் கோயில்கிட்ட தீபத்தூண்ல. அது வந்து கலவர தீபம். எது? இந்த அளவக்கல் ஏத்த பாக்குறாங்க பாருங்க, ஆங்கிலேயர்கள் நிறுவிய அளவக்கல்ல சிக்கந்தர் தர்கா கிட்ட போய் பஞ்சாயத்தை கூட்டி அங்க வந்து இளவெழுத்து அங்க வந்து கலவரம் பண்ண பாக்குறாங்க. அது வந்து கலவர தீபம், இது ஆன்மீக தீபம். திமுக ஆன்மீக தீபத்தை ஏத்திருச்சு கார்த்திகை அன்னைக்கு. அப்ப நீ எதுக்கு இப்ப கலவரம் பண்ற? நீ கலவர தீபத்தை ஏத்தி ரத்தார ஓட ஓட பாக்குற. மதுரையில் திருப்பரங்குன்றம் பகுதியில் முஸ்லீம்களும் இந்துக்களும் ஒற்றுமையா தான் இருக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆகையால் இந்த மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்போட பேரணிக்கும் பாத்தீங்கன்னா எல்லா சமூக மக்கள் தான் வந்திருக்காங்க. இஸ்லாமியர்கள் வந்திருக்காங்க, கிறிஸ்தவர்கள் வந்திருக்காங்க. பன்மையில் ஒருமை, இந்தியாவோட ஐடென்டிட்டி என்ன? Unity in diversity. எல்லாமே பன்மையில் ஒருமை, எல்லா ஜாதியினரும் வந்திருக்காங்க, எல்லா மதத்தை சேர்ந்தவரும் வந்திருக்காங்க. இஸ்லாமியர்கள் வந்திருக்காங்க, கிறிஸ்தவர்கள் வந்திருக்காங்க, இந்துக்கள் வந்திருக்காங்க, முருக பக்தர்கள் வந்திருக்காங்க, இஸ்லாமிய உணர்வாளர்கள் வந்திருக்காங்க, எல்லாரும் தான் வந்திருக்காங்க. அம்பேத்கர் பெரியார் மார்க்சிய கருத்தில் சேர்ந்தவங்க வந்திருக்கிறோம். எல்லா ஜாதிக்காரன் தமிழ்நாடு தான் வந்து கலந்துருக்காங்க. அதுல ஓபிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாரும் தான் வந்திருக்காங்க. அப்ப இதுதான் மதுரை, இதுதான் தமிழ்நாடு, இதுதான் திராவிட மாடல், இதுதான் வந்து தந்தை பெரியார் விதைத்தது. தமிழ்நாட்டு மண் என்பது தந்தை பெரியாருடைய மண். இதுல அவங்க கலவர சதி எடுபடாது, வெற்றி பெறாது. அதை நாங்கள் முறியடிப்போம். மதுரை மக்கள் கூட்டமைப்புக்கு, மதுரை மதநல்லக்க கூட்டமைப்புக்கு என்னுடைய வாழ்த்து.
நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக தான் இந்த ஒரு பேரணியை நடத்துறாங்கன்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்கல்ல.
நீதிமன்ற தீர்ப்பை நம்ம விமர்சனம் பண்ண முடியாது. நீதிபதியை நான் விமர்சனம் பண்ண விரும்பல. அது மக்கள் முடிவெடுப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? மக்கள் தீ நீதிமன்றம் தான் இறுதி நீதிமன்றம், மக்கள் தீர்ப்பு தான் இறுதி தீர்ப்பு. நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக எங்கெங்க பேரணி நடக்குது? இது அமைதியான மத நல்லிணக்க மக்கள் ஒற்றுமை சார்ந்த ஒரு பேரணி. இங்க போராட்டம் பண்ணோமா, கலவரம் பண்ணோமா? rss பாஜக இந்து முன்னணி சங்கி கும்பல் பண்றான் பாருங்க, பண்றான்ல திருப்பரங்குன்றத்துல, அது மாதிரி பண்ணிட்டு இருக்கோமா நாங்க?
காசு கொடுத்து கூட்ட கூட்டமா அது? இல்ல கலவரம் பண்ற கூட்டமா, ரவுடி கூட்டமா அது? இது வந்து மதுரை மத நல்லிணக்கத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைதி பேரணி, ஒற்றுமை பேரணி, சமத்துவ சமதர்ம நல்ல சமூகத்தை படைக்கக்கூடிய அறிவுசார் பேரணி இது, கல்விசார் பேரணி இது, தத்துவ சார்ந்த பேரணி, கொள்கை சார்ந்த பேரணி. அப்படிதான் நம்ம இதை பார்க்கணும். அதை இவங்க வந்து என்னன்னா அப்படிதான் ட்விஸ்ட் பண்ணுவாங்க. நீதிமன்ற தீர்ப்புக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? எங்க மதுரையை மத நல்லிணக்கத்தோட இருக்க விடுங்க, நாங்களாம் ஒற்றுமையா வாழ்றோம், அமைதியை விரும்புறோம், சமத்துவத்தை விரும்புறோம், சமதர்மத்தை விரும்புறோம், எல்லாரும் நிம்மதியா வாழ்றோம். எங்க மதுரையே பன்மையில் ஒருமை, எல்லா ஜாதிக்காரன் எல்லா மதத்துக்காரனும் இங்க இருக்கான், அண்ணன் தம்பி சகோதரனா பழகுறோம், எங்களை இப்படியே வாழ விடுங்கன்னு அமைதியா பேரணி நடத்துறது தீர் நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானதா நான் கேட்கிறேன், முரணானதா நான் கேட்கிறேன். இந்த நீதிமன்ற தீர்ப்பு என்பதே ஒரு பிழை, ஒரு கரும்புள்ளி தமிழக அரசியல் வரலாற்றுல, தமிழக நீதித்துறை வரலாற்றுல. ஆகையால் தயவு செய்து நான் என்ன சொல்றேன்னா, நீதிமன்றத்தோட தீர்ப்புக்கும் நீதிமன்றத்துடைய நீதிபதியவோ எதிர்த்து இந்த பேரணி கிடையாது. மதுரையை பாதுகாக்க வேண்டிய ஒரு பேரணி இது. ஏன்னா ஆகையால் வந்து தயவு செய்து வந்து நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை இம்பீச் பண்ணுங்க, பதவி நீக்கம் செய்யுங்கள். இந்தியா கூட்டணி தலைவர்கள் எம்பிக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி. ஏன்னா வந்து அந்த மோஷன் மூவ் பண்ணிருக்கீங்க பார்லிமெண்ட்ல, கண்டிப்பா பதவி நீக்கம் செய்யணும். நீதித்துறையில பல சீர்திருத்தங்கள் கொண்டு வரணும். ஏன்னா சனாதன மயமாக, காவி மயமாக, rss பாஜக சங்கி மயமா, பார்ப்பனிய மயமா நீதித்துறை இருக்கக்கூடாது. அது நீதிமன்றம், பார்ப்பனிய மன்றம் அல்ல. இதைத்தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம் பல முறை. நீதிமன்ற தீர்ப்புக்கோ நீதிபதி எதிர்த்தோ இது பேரணி கிடையாது. அது சட்ட போராட்டம் நாங்கள் நடத்திக்கிறோம். நீதிமன்றத்துல வழக்கறிஞர் vanchinathan தோழர் அவர்கள் சிறப்பாக நடத்திட்டு இருக்காரு சட்ட போராட்டம். அதை நாங்க அங்க பாத்துக்கிறோம். நீதிமன்றத்துல நீதித்துறையில நீதி அறிவை வைத்து, என்ன நாங்க சட்ட அறிவை வைத்து அதை நாங்க முறியடிச்சுக்கிறோம் உங்களுடைய சதிகளை, பார்ப்பனிய சதிகளை. இது என்பது மதுரையை பாதுகாக்கக்கூடிய, இது வந்து ஒரு சோசியல் ஜஸ்டிஸ், ஒரு சோசியல் ஈக்குவாலிட்டி, புரியுது அவங்களுக்கு? ஒரு சமத்துவமான ஒரு மதுரையை வந்து நாங்க பாதுகாக்க போராடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா சமூக நீதி மதுரை இது, புரியுது உங்களுக்கு? அப்போ வந்து அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அதை நீங்க முடிச்சு போட வேண்டாம். இவங்க சங்கிகள் இப்படி பரப்புவான், rss பாஜக பரப்புவான், இதை தேச விரோத பேரணின்னு கூட சொல்லுவான். இவன் அப்படிதான் பேசுவானுங்க அவனுங்க. இந்து விரோத பேரணி அப்படின்னு வாங்க, இந்திய விரோத பேரணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. இது வந்து ஒரு மத நல்லிணக்க, மக்கள் ஒற்றுமை சார்ந்த, அமைதி சார்ந்த, கொள்கை சார்ந்த, தத்துவம் சார்ந்த நல்ல ஒரு மக்கள் எல்லாம் ஒற்றுமையா வாழணுன்ற ஒரு சமத்துவ சமதர்ம சமுதாயத்தை படைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நடக்கக்கூடிய ஒரு பேரணி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல பேர் திரண்டிருக்காங்க. உண்மையிலே மகிழ்ச்சியா இருக்கு நமக்கு. இதுல வந்து கலந்துகிட்டது எனக்கு ஒரு புது அனுபவம். என்னன்னா, எல்லாருமே தன்னுடைய வேறு வேற்றுமைகளை மறந்து, ஏற்றத்தாழ்வுகளை மறந்து, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை மறந்து, சாதிய பிளவுகளை ஏற்றத்தாழ்வுகளை மறந்து, அனைத்தையும் மறந்து, மத உணர்வுகளை எல்லாம் மறந்து, மதவெறி சாதி வெறி எல்லாம் மறந்து எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிறாங்க. இதுதான் மதுரை, இதுதான் தமிழ்நாடு. தம் தமிழ்நாடு என்றும் தந்தை பெரியாருடைய மண். தந்தை பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் என்றும் வெல்வார்கள். நன்றி.